அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Review Tamil channel. எங்களோட சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்குரிய சப்போர்ட்டை தாங்க. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு உலகளாவிய ரீதியில் கொண்டாடப்படுற சர்வதேச தினமாக உலக புத்தக தினம் காணப்படுது. இந்த உலக புத்தக தினம் ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த உலக புத்தக தினம் என்னத்துக்காண்டி கொண்டாடப்படுறேன்னு சொன்னால், புத்தகங்கள் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காண்டி தான் சர்வதேச ரீதியில் கொண்டாடப்பட்டு வருது. புத்தகங்களை பார்த்தோம்னு சொன்னால் எல்லாரோட வாழ்க்கையிலுமே புத்தகங்கள் சிறந்த முறையில் சிறந்த தத்துவங்களை கூறிக்கொண்டு வருது. ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையில் என்ன விஷயத்தை நாங்கள் கடைப்பிடிக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை நாங்கள் கொண்டு செல்லணும், என்ன மாதிரியான தத்துவங்களை நாங்கள் எங்களோட வாழ்க்கையில் கடைப்பிடிக்கணுமன்றதை பற்றி இந்த புத்தகங்கள் ஒவ்வொன்றுமே எங்களுக்கு சரியான முறையில் வழிகாட்டியாக காணப்படுது. ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையுமே ஒவ்வொரு புத்தகங்களுமே ஒவ்வொரு கதை பேசி கொண்டிருக்குது. புத்தகங்களை நாங்கள் படிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் அந்த புத்தகத்தில் இருக்கிற சில நல்ல கருத்துக்களை சமூகத்தில் நாங்கள் பரப்பி அதனோட நாங்கள் சில விழுமியங்களை எங்களோட சமூக கட்டமைப்புக்குள்ளே கொண்டு வர வேண்டிய கடப்பாட்டில் இன்றைய காலகட்டத்தில் எல்லாருமே இருக்கிறோம். எங்களுக்கு புத்தகம் வாசிக்க நேரம் இல்லை, புத்தகம் இருக்குது, புத்தகத்தை நாங்கள் வாசிக்கிறோம் இல்லை என்று சொல்லி நிறைய குறைபாடுகள் இருந்தாலும் புத்தகங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான போக்கை கொண்டிருக்குதுன்னு சொல்லி சொன்னால் யாருமே அதுக்கு நாங்கள் மறுப்பு சொல்ல மாட்டோம். விவேகானந்தர் கூட அழகா சொல்லியிருக்கிறார், ஒரு ஊரில் ஒரு நூலகத்தை திறக்கிறது ஒரு சிறைச்சாலையை மூடுறதுக்கு சமன்னு சொல்லி. அந்த அளவுக்கு புத்தகங்கள்ன்ற சக்தி காணப்படுறத நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. எங்களோட வீடுகள்லையுமே சில நேரங்களில் ஒவ்வொரு மூலைகள்லையும் புத்தகங்கள் பாவிக்கப்படாமல், புத்தகங்கள் பாவிக்கக்கூடிய நிலையில இருக்கும், ஆனால் பாவிக்கப்படாமல் அது கரையான கீரையாக இருக்கிறதுக்காண்டியே நாங்கள் சேர்த்து வச்சிருப்போம். அப்படியாட்ட எங்களோட வீடுகளில் பாவிக்கப்படாமல் எங்களுடைய வீடுகள் இந்த மூலைகளில் கரையான கீரையாக்கப்பட்டு கொண்டிருக்கிற புத்தகங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இன்றைக்கு சேர்த்து அது பாவிக்கக்கூடிய நிலையில இருக்குன்னு சொன்னால் நாங்கள் அது தேவை உள்ள இடத்துக்கு நாங்கள் அதை நகர்த்துறதுக்குரிய செயற்பாடுகளை செய்ய வேண்டிய தேவைப்பாடு எங்கள் ஒவ்வொருத்தருக்குமே இருக்குது. ஏன்னு சொன்னால் சில இடங்களில் வந்து புத்தகம் வாங்குறதுக்கு கூட வசதி இல்லாத நிலையில சில கிராமங்கள் இருக்குது, சில பாடசாலை மாணவர்கள் இருக்கிறார்கள். அப்படியான தேவைப்பாடுகள் இலங்கையை பொறுத்தவரையில் இருபத்தஞ்சு மாவட்டங்கள்லையுமே நிறைய பகுதிகளில் காணப்படுது. உங்களோட வீடுகளில் புத்தகங்கள் இருக்குதா? அதை பாவிக்கிறதுக்கு இன்னொருத்தருக்கு கொடுக்கறதுக்கு உங்கள்கிட்ட மனசு இருக்குதா? அப்படி உங்கள்கிட்ட இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒரு கமெண்ட் போட்டிங்கன்னு சொன்னால் சரி, நாங்கள் அதுக்குரிய வழியை என்னால் ஒழுங்குபடுத்தி தரக்கூடியதாக.